என்ன, சேகரோட ஆஸ்திக்கு வாரிசான அந்த பையன் உயிரோட இருக்கானா?
ஆமா, அந்த புள்ள சேகர் கைக்கு கிடைக்கிறதுக்கு முந்தி நம்ம கைக்கு வந்துடணும்.
வந்தா
அவன் இங்க மறைச்சு வச்சு சேகருக்கு ஆனந்தம் எழுதுற மாதிரி ஒரு கடிதம். சேகர், ரூபா 2 லட்சத்தை ஒரு ரகசிய இடத்துல குறிப்பிட்ட ஆள்கிட்ட கொடுத்தா உன் பையன் உனக்கு உயிரோட கிடைப்பான். இப்படி ஆனந்த, எப்படி நம்ம ஐடியா?
பிரமாதம் போங்க. ஆமா, அந்த குறிப்பிட்ட ஆள் யாரு?
சார், அடே வந்துட்டியா? வா வா. கலா, இப்ப நான் சொன்னேனே, இவர்தான் பயில்வான் பக்கரி.
ஓஹோ,
ஆனந்தம் இருக்கிற இடத்துல அவனுக்கு வேண்டாத ஒரு ஆள் நமக்கு வேணும்னு தேடின இவரு கிடைச்சார். பக்கரி, நான் சொன்னேனே அந்த இடத்துல போயிரு. அந்த சின்ன பயலை நான் எப்படியாவது கொண்டு வந்துறேன். அப்புறம் சேகரை மிரட்டி என் காரியத்தை சாதிச்சுட்டு உன்னையும் நல்லா கவனிச்சுக்கிறேன். என்ன?
அந்த பையன் ஆனந்தன் எப்படியாவது தொலைக்கணும், அது எனக்கு போதும்.
வெரி குட், வா.
அப்புறம் சொல்லு.
அப்புறம் என்ன, இங்க உன் படிப்பு முடிஞ்சதும் உன்னை லண்டன்ல கொண்டு போய் படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்கார் சேகர் ஐயா.
அது எங்கப்பா இருக்கு?
நான் என்னத்தடா கண்டேன், நான் உன்னை கண்டேன். அந்த லண்டன் சொல்றாங்களே, கடலையெல்லாம் தாண்டி ஆகாசத்தையும் தாண்டி அந்த பக்கம் இருக்குதான்.
அடே அப்பா.
ஏன்பா?
நாங்க போயிட்டா நீ என்னப்பா செய்வ?
அதுதான்டா எனக்கும் தெரியல.
சரி, நாங்க திரும்பி வந்துட்டா?
திரும்பி வந்துட்டாளா? டேய், ஏரோப்ளான்ல ஏரோப்ளான் அந்த திடல்ல உன்னை பாக்குறதுக்கு திமு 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 நிறைய கும்பல் இருக்கும். நான் என்ன பண்ணுவேன், இப்படி இப்படி இப்படிலாம் ஓடி அவங்க அப்படியே இப்படி தள்ளி முன்னால வந்து நிற்பேன். அவ அப்படின்னு பேர் வந்து நிற்கும். நீ மொல்லமா அப்படி கதவை திறந்து இப்படியே எட்டி பார்ப்பேன். நான் இங்க இருந்து கண்ணா அப்படின்னு சொல்லுவேன்.
அப்பா சரி, ஊருக்கு வந்து சேர்ந்தாச்சு. அப்புறம்
அப்புறம் என்ன, இன்ஸ்பெக்டர் சொன்ன மாதிரி நீ பெரிய மந்திரி ஆயிடுவ.
சொல்லு சொல்லு சொல்லு.
அப்புறம் சொல்லத்தாண்டா மனசு கஷ்டமா இருக்கு.
ஏன்?
நீ மந்திரி ஆன உடனே பெரிய கார்ல நீ ஊர்வலம் வருவ. உன்னை பாக்கிறதுக்காக நான் கையில ஒரு சின்ன மாலையோட தெரு ஓரத்துல நின்னுகிட்டு இருப்பேன். நீ என்னை பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிடுவ. நான் அழுவேன்.
நான் என்ன தெரியுமா செய்வேன்? காரை நிறுத்தி அதுவும் அந்த ஆளை இழுத்துட்டு வான்னு சொல்லுவேன். உடனே போலீஸ் போய் இழுத்துட்டு வரும்.
ஐயோ,
அப்புறமா கூட்டம் சேர்ந்து போயிடும். அவ்வளவு பேர் உன் நடுவுல உன்னை நிறுத்தி உன் கையில இருந்த மாலையை வாங்கி உன் கழுத்திலே போட்டு, இவர்தான் எங்க அப்பா, நான் அந்த நிலைமைக்கு வந்ததுக்கு எங்க அப்பா தான் காரணம் அப்படின்னு சொல்லுவேன்.
உள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க.
எந்தப்பா இறங்க விட்டீங்க? இந்த மாதிரி வந்து மொச்சுக்கிறீங்களே, ஒரு வழியா காரை பார்த்து முடியுங்க.
சேகரை அனுப்பிச்சாரா?
ஆமா ஆமா, அவரு கான்வென்ட்ல இருக்கிறாரு.
கான்வென்ட்லயா?
ஆமா, கவர்மெண்ட்.
அதான் இங்கிலீஷ் பள்ளிக்கூடம்.
என்னையா காய்கறெல்லாம் ஒரு அமக்கலமா இருக்குது.
எனக்கு வேண்டிய ஒருத்தர் என் புள்ளைய இங்கிலீஷ் பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
இங்கிலீஷ் பள்ளிக்கூடத்துல சேர்க்கிற அளவுக்கு வசதியான ஒருத்தர் உனக்கு வேண்டியவரா? அப்போ குடிசையில இருந்து ஒரு நாள் கோபுரத்துக்கு போனாலும் போயிடுவேன். ஐயோ ஐயோ ஐயோ, என்ன மறந்துடாதையா, என்ன கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கையா.
என்னம்மா இது, ஆரம்பத்திலே அச்சாரம் போட்டுட்டு. ஏப்பா நேரம் ஆகல?
ஆமா. கண்ணா கண்ணா, ஏ கண்ணா.
அப்பா நான் இங்க இருக்கேன்.
பாத்தியா, உன் புள்ள உனக்கு முந்தையே டாப்பு போயிட்டான்.
ஏன் புள்ள ஆச்சே?
இந்தாப்பா டாப்பு, கொஞ்சம் கீழே இறங்கு.
டிரைவர் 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 driver, நானும் வரேன் டிரைவர்.
நீ எதுக்கு பள்ளிக்கூடத்துல சேர போறது? உன் பையன், நீ இல்ல.
அது சரிதாங்க. என் புள்ள முதல் முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு போகுது. என் ரெண்டு கண்ணால பார்த்து நான் சந்தோஷப்பட வேண்டாமா? Driver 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 driver.
சும்மா இருப்பா.
யோ, ஏதோ ஆசைப்படுறாரு, ஏத்துக்க. என்னம்மா உங்க அப்பா வீட்டுக்கார மாதிரி ஏன்னா மறிக்கிற? நீ ஏறு உள்ள. ஏறியா?
ஏறு ஏறு.
ஏய் நவரா ஏய் என்ன டிரைவர், பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி நடுவில் நிறுத்தி வச்சிருக்கிய?
பாப்பா.
அட கொஞ்சம் பொறுத்துக்கப்பா, சீக்கிரம் போய் சேர்ந்துடலாம்.
அப்படியா?
டேய் கண்ணா, வாடா இங்க. டேய், டேய்.
அப்பாவை அடிக்கிற. அப்பா, நீ சொன்னிய அந்த வேலை செஞ்சுட்ட.
அது இருக்கட்டும், இங்க ஆனந்தன் ஒரு பையன் இருக்கானா?
ஆனந்தன் இருக்காரு.
அது போகட்டும், அவங்கிட்ட கண்ணன் ஒரு சின்ன பையன் இருக்கானா?
இல்ல இல்ல இல்ல,
என்னது இல்லையா?
அதாவது கண்ணன் கிட்டதான் ஆனந்தன் இருக்காரு.
நீ பிளாட்டை அப்படி திருப்பி சொல்றியா?
அந்த பையன் மேலே அவருக்கு அவ்வளவு பிரியம்.
யாரு வீட்டு பையன் மேல யாரு பிரியத்தை வைக்கிறது? ஆனந்த கிட்ட இருக்கக்கூடிய அந்த பையன் யாரு என்னங்கிறத எங்களுக்கு பூராவும் தெரிஞ்சாச்சு. இப்ப அந்த பையனை பெத்தவங்க கிட்ட பையனை ஒப்படைக்கணும்னு சொல்லிக்கிட்டு போலீஸுக்கு ஒரு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப ஆனந்தன் எங்கே?
பையனை கூட்டிக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்காரு.
எந்த பள்ளிக்கூடம்?
இங்கிலீஷ் பள்ளிக்கூடம்.
எந்த இங்கிலீஷ்? ஓ, அந்த இங்கிலீஷ் பள்ளிக்கூடம் எங்க இருக்கு?
சார்தான் தமிழ் பள்ளிக்கூடமே தெரியாது, இங்கிலீஷ் பள்ளிக்கூடம் கேக்குறீங்களா?
நான் ஒரு பையன் உன்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு நிக்கிறேன் பாரு. எப்படி ஆனந்தம் இங்க வரத்தானே போறான்? அந்த பையனை லபக்குன்னு லாவிடுறேன்.
லாவிக்கிட்டு போறது நீங்க என்ன பருந்தா?
பின்னால பாரு, திருட்டு பசங்களுக்கு நாம் பருந்து, திருந்தாதவங்களுக்கு நாம் மருந்து. ஜாக்கிரதை, இங்க காவல் பாரு. இப்போமா இப்போமா அந்த கூட்டத்தை விளக்கிட்டு நீ எங்க போயிட்டு? ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதை. நீ உன் வீட்டுக்கு போ.
நீங்க இங்கே குடியிருக்க போறீங்களா?
வேலை முடிகிற வரைக்கும் குடியிருப்பேன்.
இருங்க.
யார் இது தூங்கும் போது கதவு தட்டுறாங்க? அண்ணே அண்ணே, எழுந்துரு எழுந்துரு.
ஏன்
கதவை யார தட்டுறாங்க?
எங்க அவளை குட்டிச்சேத்தான் சிஷியனை தேடின்னு வந்திருக்குமா?
வந்திருக்குமோ?
இது வரைக்கும் வந்தது இல்லையா?
இல்லையே.
பாவம்.
வா.
வீட்டுக்கு போனா போலீஸ் பிடிச்சிரும் போல இருக்கு. இன்னைக்கு ராத்திரி மட்டும் இங்க தங்கிக்கிறேன். விடியறதுக்கு முன்னால ஓடிடுறேன். உனக்கு பொறுப்பு.
எங்க பேசி பேசுற? உன் சொந்த வீடு. இன்னைக்கு ஒரு ராத்திரி மட்டும் நான் சாப்பிட்டியா? சாப்பாட்டை கவனி.
குழந்தை போயிடு போயிடு. எங்க அண்ணனோட கால் இருக்கே, மோட்டரா சைக்கிளா எங்கெல்லாம் போதும், எப்படி எல்லாம் போதும். வாங்கய்யா வாங்க. உங்களுக்கும் கால நேரம் கிடையாது, எங்க அண்ணனுக்கும் கால நேரம் கிடையாது.
இந்த பொம்பளைகளுக்கு கோபம் வந்தா ரெண்டு விஷயத்தில் வெளியே வரும். ஒண்ணு பாத்திரம் மண்ணத்தை போட்டு உருட்டுறது, ரெண்டு குழந்தை குட்டிகளை அடிக்கிறது.
ஆமா, குழந்தை இல்லாத வீடு, அதனால சண்டைய பாத்திரத்து மேல காமிக்குது.
என்ன மறுநாள போல அர்த்த ராத்திரில வராரு. வரதா வராரு, சாப்பிட்டு வரக்கூடாதா?
சாப்பிடுறவன் தான் இன்னைக்கு சாப்பிடல.
சரி குடுக்கே, நல்ல உலக அனுபவத்தில் தேர்ச்சி பெற்றவன். சில பசங்க யோக்கியம் மாதிரி இருந்துகிட்டு கடைசியில மாட்டிக்குவானுங்க. அப்ப நீ சொன்ன பாரு சின்ன சண்டை உன் வீட்டுல, அதே மாதிரி எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இங்க ஊது மோப்பம்படி
எங்கப்பா ஊது?
ஒட்டுக்காரன் நாத்த ஒழிக்குது பொட்டுக்காரன்.
இத பாருண்ணே, நேரம் கழிச்சு வந்து சோத்தை போடு, தோசையை சுடு, காஃபியை கொண்டு அப்படி இப்படின்னு சொன்னேன், அப்புறம் என்ன நடக்குமோ எனக்கே தெரியாது.
பாத்தீங்களா பாத்தீங்களா, என் தங்கச்சி என்ன விரட்டுறது?
பின்ன அந்த பொண்ணு சொல்றதுல வெகரம் இருக்கு மேன். நீ வெளியே சுத்த போறவன் சோத்த தின்னுட்டு போய் சுத்த, ஒழுங்கா சுத்தினா வீடு வந்து சேரலாம், அப்படி இல்ல என்கிட்ட வந்து சேரலாம். அங்க அதானே நானு மொத மொத இங்க வரும்போது தகர கடைக்குள்ள பூந்துட்டோமோன்னு நினைச்சேன்.
நான் இங்கே இருக்கேன்.
அப்புறம் இந்த பொண்ணை பார்த்த பிற்பாடுதான் வீடுன்னு நினைச்சேன். அது மட்டுமல்ல, இங்க எங்க ஆனந்தம் இருப்பானான்னு நினைச்சேன். இங்க ஆனந்தமே கிடையாது.
நீங்க வேற, ஆனந்தம் வரல துக்கம் வரல, தூக்கம்தான் வருது.
உனக்கு அதாவது வருதே தாயி.
போயிட்டு வாங்க, தாப்பா போட்டுக்கிறேன்.
தாப்பா போட போறியா?
போட்டு போடு ரெண்டு தாப்பா போட்டு
நல்லா போட்டு. நான் வர்றேன்.
எழுந்துரு, போலீஸ் போயிடுச்சு, வா.
மோகினி, கண்ணனை காப்பாத்துறதுக்காக உன் வீட்டுக்குள்ள வந்து உனக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துட்டேன். என்னை மன்னிச்சிரு.
ஏன் இப்படி எல்லாம் பேசி என் மனசு புண்ணாக்குற? போயா.
நோ நோ, அப்படியெல்லாம் நினைக்காதீங்க சேகர். ஆனந்த ரொம்ப நல்லவன். எஸ், உங்க பையனை உங்ககிட்ட ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு. நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம்.
ரொம்ப நன்றி.
இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாரு?
எப்படியாவது குழந்தையை கண்டுபிடிச்சு நம்ம கிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்றாரு.
அது வரைக்கும் என் மனசு பொறுக்காது போல இருக்குங்க.
ஜீவா,
அழாதீங்கம்மா. முதலாளி, இப்படி செய்தா என்ன?
என்ன?
காணாம போன குழந்தையை தேடி கண்டுபிடிச்சு கொடுக்கறவங்களுக்கு தக்க சன்மானம் கொடுக்கப்படும் பத்திரிகையில விளம்பரப்படுத்தினா?
ஆமாங்க, நல்ல யோசனை தான். உடனே அதுக்கு ஏற்பாடு செய்யுங்க.
அதோட பரிசு தொகை 5000 போட சொல்லுங்க. யாராவது ஏழைங்க பொழைச்சு போகட்டுமே, போன் பண்ணுங்க.
காது அறுபட்டான் கணவன், அதற்காக கைது செய்யப்பட்டாள் மனைவி. நடத்தையில் சந்தேகத்தினால் நடந்த விபரீதம். கேட்டியா?
அந்த காலத்துலதான் ஏதோ அல்லி அர்ஜுனா பவளக்குடியில அர்ஜுனன் பயந்துகிட்டு பொம்பளை கிட்ட இருந்ததா கேள்வி. இந்த காலத்திலேயே ஆம்பளைங்க அப்படிதான் இருக்கிறாங்க. பழைய காலம் திரும்புது. ஆமா,
நீ என்ன எப்ப பார்த்தாலும் பேப்பரையே படிச்சுக்கிட்டு இருக்க? அது கெட்ட வியாதியாச்சு. அது வேற எங்கெங்கயோ எடுத்து போய் திருப்பிடுமே.
காலகாலத்துல ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு புருஷனை கடையில உட்கார வச்சுட்டு
நீ குடும்ப வேலையை பாக்குறதானே?
அதுக்கு என்ன, நடக்கிறவோ நடக்கட்டும்.
நடக்கட்டும். நடக்கும் போது அது காலா இருக்கு, அப்பப்ப நடத்திக்க வேண்டியதுதான். நான் தயாரா இருக்கேன். சரின்றியா?
ஐயே, மூஞ்சே பாரு. முதல்ல உன் தங்கச்சி கல்யாணம் நடக்கட்டும், அப்புறம் உன் கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாம்.
வாஸ்தவம் தான். தங்கச்சி கல்யாணம் நடத்தணும், அதுவும் நல்ல முறையில நடத்தணும்.
பையனை கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு பரிசு ரூபாய் 5000.
எப்போ யார் கொடுக்குறா? எங்க
பேப்பர்ல போட்டிருக்கியா?
வேற என்ன படி?
5 வருடங்களுக்கு முன்பு கோவிலில் வைக்கப்பட்ட குழந்தை இப்போது கண்ணன் என்ற பெயரில் ஆனந்தனிடம் உள்ளது. அடையாளம் சிவப்பு நிறம், சுருட்டை முடி. இந்த பையனை பற்றிய விவரத்தை தெரிவிப்பவர்களுக்கு பரிசு தொகை 5000 கொடுக்கப்படும்.
5000. என் தங்கச்சி கல்யாணம் நடத்திடுவேன். ரூபா 5000.
என்ன எங்க பாரு?
எஜமா எங்க?
யாரு நீ? என்ன விஷயம்?
அவர்கிட்ட ஒரு துப்பு கொடுக்கணும்.
அப்படியா? சரி, இப்படி உட்காரு, வந்துருவார்.